அண்மை செய்தி. மணிப்பூரில் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். மாநில அரசால் 10 பேர் கைது செய்யப்பட்டதை கண்டித்து அச்சமூகத்தை சேர்ந்த பொதுமக்கள் கும்பி பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பதற்றம் அதிகரித்திருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை நோக்கி போலீசார் துப்பாக்கிச்சூடு நிகழ்த்தியதால் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், விவரங்கள் என்ன?
அதாவது தற்போது மணிப்பூரில் பாதுகாப்புக்கு நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அஸ்ஸாம் ரைபிள் படையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையேதான் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. அங்கு இன்று காலை ஏற்பட்ட சில பிரச்சனைகளை தொடர்ந்து பொதுமக்கள் மறியல் நடத்தியிருக்கிறார்கள். மறியல் போராட்டத்தின் போது அஸ்ஸாம் ரைபிள் பாதுகாப்பு படையினர் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அந்த பகுதியில் மீண்டும் பதட்டம் வெடித்திருக்கிறது. அதாவது மணிப்பூரில் கடந்த ஓராண்டாகவே தொடர்ந்து வன்முறை நீடித்து வருகிறது. அங்கு இன்று நடைபெற்ற தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவின் போது ஏற்பட்ட சம்பவங்கள் காரணமாக மறு வாக்குப்பதிவுக்கும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே தான் இன்று காலை பாதுகாப்பு படையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே பிரச்சனை வெடித்தது. அதனை கண்டிக்கும் விதமாக பொதுமக்கள் அங்கு போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். அப்போது அசாம் ரைபிள் படையினர் இந்த பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தியதோடு துப்பாக்கி சூடும் நடத்தி இருக்கிறார்கள். இதன் காரணமாக மீண்டும் அந்த பகுதியில் கடுமையான பரபரப்பான சூழ்நிலை நிலவுகிறது. பொதுமக்கள் தொடர்ந்து அங்கு போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். சந்தியா.
மணிப்பூரில் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கிறார்கள். அண்மை தகவல்களுக்கு நன்றி பால் முருகன்.